Hello friends, welcome back our channel village lifestyle. நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சாரி கேட்டுக்கிறேன், வீடியோ ரொம்ப டிலே ஆயிடுச்சு. சம் பர்சனல் ரீசன்னால் என்னால் வீடியோ போட முடியலை. இது எங்கள் ஊரோட மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ. நான் அதை இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். வாங்க எங்கள் ஊரோட மாட்டு பொங்கல் எப்போ இருந்துச்சுன்னு பார்க்கலாம். வீட்டில் எல்லாம் பொங்க வச்சுட்டு நாங்கள் வீட்லேயும் தொழு இருக்கும், வீட்லேயும் மாடெல்லாம் அடைச்சி தொழு வச்சுருப்போம். அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ஒரு தொழுவாக கோவில் தொழு ஊரில் ஒரு 6-7 தொழு இருக்கும். அந்த தொழு ஒன்று ஒன்றா போய் பார்க்க போயிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து ஊர் நாட்டார் தொழுன்னு சொல்லுவோம் இல்லையா, கிராமத்து தொழு. அதுக்கப்புறம் இது வந்து இடையன் தொழுன்னு சொல்லுவோம். இந்த தொழுவில் நிறைய மாடு இருக்கும். எப்பயுமே மாடுகளை வந்து கயிறு போட்டு கட்டாமல் தான் வச்சுருப்பாங்க. இந்த டைமும் வந்து அங்கங்கே கல் கால் ஊனி கட்டி வச்சுருந்தாங்க பெரிய மாடுகள் எல்லாம். ஒரு 1 மணி 2 மணிக்கு இந்த மாதிரி மாடுகள் எல்லோரும் போய் எல்லா மக்களும் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். வீட்டில் பொங்கல் வச்சு பட்டி சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு தொழுவாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இந்த தொழுவுலையும் நிறையா மாடுகள்லாம் இருந்துச்சு. அப்படியே ஒரு ஒரு மாடுகளாக ஒரு ஒரு தொழுவுகளாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எங்கள் பங்காளிகளோட தொழு. இந்த தொழுவுலையும் மாடுகள் கட்டி எல்லோரும் வரிசையாக பொங்கல் வைப்பாங்க. இதுக்கப்புறம் மக்கள் எல்லோரும் ஒரு 4-3 மணிலேருந்தே அப்படியே கூட்டம் கூட்டமாக ஒரு ஒரு மாடி பக்கத்தில் மாடு வராத பக்கமாக ஏறி நிற்க ஆரம்பிச்சிருவாங்க மஞ்சு விரட்டு பார்க்குறதுக்கு. நாட்டார் அழைப்புன்னு சொல்லி நான் ஊரில் நாட்டார்களை அழைச்சிட்டு இந்த மாதிரி பாய்ஸ்லாம் ஒரே டான்ஸு ஆட்டம் பாட்டத்தோடு அவங்கள அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க அழைச்சிட்டு வந்து தொழுவில் சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தொழுவுலேருந்து மாடை ஒன்று ஒன்றா அவுத்து விட்ருவாங்க, மஞ்சு விரட்டு விட்டுருவாங்க. இப்போ எங்கள் ஊர் பாய்ஸோட டான்ஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கெலாம் பாய்ஸை பிடிக்கவே முடியாது, ஒரே ஆட்டம்தான்.
அதுக்கப்புறம் எங்கள் தொழுவில் எங்கள் ஊரில் ஒரு வழக்கம் உண்டு. அதாவது ஏதாச்சும் நேர்த்திக்கடன் நேர்ந்துக்கிட்டு மொதல் வருஷம் பொங்கலுக்கு நேர்த்திக்கடன் நேர்ந்துட்டு போவாங்க. அந்த நேர்த்திக்கடன் நிறைவேறிச்சுன்னா வாழைப்பழத்தை வந்து பெட்டி பெட்டியாக கூடை கூடையாக எடுத்தாந்து சூறையிடுவாங்க. தூக்கி தூக்கி வீசுவாங்க எல்லோரும் பிடிச்சிக்கிற மாதிரி சூறை விடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த பழக்கம் எங்கள் ஊரில் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் அந்த மாதிரி பழக்கம் இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த தொழுவுக்கு மேலே அந்த பெட்டி வச்சு அந்த வாழைப்பழத்தை எல்லாம் சூற விடுவாங்க. அந்த சூற விடுறாங்களா, ஒரு ஒரு வாழைப்பழமாக அப்படியே கீழே ஃபுல்லாக ஒரே வாழைப்பழம் தான் கொட்டி கிடக்கும். அது இந்த தொழுவில் மட்டும்தான் பண்ணுவாங்க. இது வந்து கிராமத்து தொழு, இந்த தொழுவில் மட்டும்தான் இப்படி பண்ணுவாங்க. அதுவும் நாலு திசையிலேருந்தும் அங்கிட்டும் இங்கிட்டும் எறிவாங்க. அது தலையிலேருந்து நமக்கு கண் காது எல்லாம் அப்படியே அடியாயிரும். எல்லோரும் மாடை அவுக்கிறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. உள்ள எல்லா மாடையும் ஒன்று ஒன்றா அவுத்து மொத்தமாக அந்த கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. மாடெல்லாம் அவிழ்த்து அந்த ஒரு ஒரு மாடாக போய்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த தொழு பார்க்க வந்துட்டோம். நாட்டார்கள் வந்து ஒரு ஒரு தொழுவாக போய் அந்த கொட்டுத்தப்பு அழைப்போடு கூட்டி போய் ஒரு ஒரு தொழுவாக அவிழ்த்து விடுவாங்க. இப்போ நாட்டார்கள் தான் போய்கிட்டு இருக்காங்க.
எங்கள் ஊரில் இப்படி தான் மாட்டுப்பொங்கல் போகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். வெளியூரில் இருக்கவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. அன்றைக்கி ஊரே அப்படியே ஃபுல்லாக ரெம்பி வழியும். ஏன்னா கிராமத்தில் அவ்வளோவா எல்லோரும் சிட்டியை நோக்கி போயிட்டாங்க. கிராமத்தில் கொஞ்சம் பேர் தான் இருக்கோம். ஆனால் அந்த பொங்கல் அன்னைக்கும் எங்கள் ஊர் பங்குனி உத்திரம் திருவிழா ஒன்று வரும். அந்த திருவிழாவுக்கும் மேக்ஸிமம் யாருமே வராமல் இருக்க மாட்டாங்க, எல்லோரும் வந்துடுவாங்க. இது வந்து மந்தை, எங்கள் ஊர் மந்தை. இந்த மந்தையில் வச்சு சில தொழுகள் அவிழ்த்து விடுவாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் பந்தோபஸ்துலாம் போட்டிருப்பாங்க எப்பயுமே வருஷம் வருஷம். ஏன்னா இந்த ஏரியாவில் கொஞ்சம் சண்டைகள் அதிகமாக வரும். அதனால் இந்த ஏரியாவில் மினி டோரில் இந்த வருஷம் வந்து மினி டோரில் வந்து டாடா ஏஸில் வந்து மாடு வச்சு அவிழ்த்தாங்க. இந்த வருஷம்தான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டு அவுப்பாங்க. இந்த வருஷம் நிறையா காளைகள் வந்து இந்த மாதிரி டாடா ஏஸில் வச்சு அவுத்து விட்டாங்க. இந்த பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் பொங்கல் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.